கல்யாண கனவு மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க.
ஐயோ பெரியத்தா, என்ன விடுங்க. நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அறிவில்லாத வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அத்தா, இது பெரியவங்களுக்கு தெரிஞ்ச பெரிய பிரச்சனை ஆயிரும். விடுங்க.
இல்ல இல்ல, நான் விட மாட்டேன்.
தான் நீங்க விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்ல நான் ஊரையே கூட்டிடுவேன். விடுங்கன்னு சொன்னேன்.
ப்ளீஸ், சாரி சாரி, எனக்கு தெரியல.
சரி விடுங்க அத்தா, விடுங்க. ஐயோ ஐயோ, விடுங்க அத்தா, நான் அம்மாவை கூப்பிடுறேன். அம்மா!
ஐயோ சாரி சாரி, ஐயோ நான் ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன்? Sorry sorry sorry
முத வெளியில போங்க, முத வெளியில போங்கன்னு சொன்னேன்.
சாரி சாரி, நான் ஏதோ பொட்டிக்கிட்டு தனமா நடந்துக்கிட்டேன். சாரி.
பக்கத்துல வராதீங்க, பக்கத்துல வராதீங்க. அங்க போங்கன்னு சொன்னேன், அங்க போங்க. உங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, உங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. அங்க போங்க.
ஐயோ முட்டாள்தனம் பண்ணிட்டேனே, முட்டாள்தனம் பண்ணிட்டேனே, முட்டாள்தனம் பண்ணிட்டேனே. சாரி சாரி சாரி. ஐயோ இங்க பாரு, ஏதோ ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன மன்னிச்சு, உன் காலில் வேணாலும் வந்து மன்னிப்பு கேட்கிறேன். ப்ளீஸ்.
வெளியில போங்கன்னு சொன்னேன்.
நான் செஞ்சது முட்டாள்தனம் தான். ப்ளீஸ் ஐயா, என்ன தப்பா நினைச்சாத. ஏதோ உன் மேல உள்ள ஆசையில போய் பண்ணிட்டேன். ப்ளீஸ் ஐயா, தனியா இருந்தேன்னா ஏதோ உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். ப்ளீஸ் ஐயா, என்ன தப்பா நினைக்காத. நான் அப்படிப்பட்ட பையன்லாம் இல்ல. ப்ளீஸ் என்ன தப்பானவனா நினைச்சிடாத ஐயா. நான் அப்படிப்பட்டவனா இல்லை ஐயா, என்ன தப்பா நினைச்சிடாத.
சீ, வெளியில போங்கன்னு சொன்னேன்.
ஐயோ இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரி நான் இல்ல. ஏதோ உங்க பாரு சின்ன சபலத்துல பண்ணிட்டேன். ப்ளீஸ் இதை தப்பானவனா பார்க்காத, அப்படி பார்க்காத. எனக்கு என் மேல அருவருப்பா இருக்கு. ப்ளீஸ் நீ அப்படி பார்க்காத. எப்போ போல சாதாரணமா பாரு. ப்ளீஸ் வேண்டாம் ஐயர், அப்படி பார்க்காத ஐயர். உன் மேல உள்ள காதல், பாசம், தனிமை எல்லாமே இப்படி பண்ண வச்சுட்டு ப்ளீஸ் என்ன புரிஞ்சுக்க. சாரி, நான் பண்ணது தப்புதான், யாருக்கிட்டே சொல்லிடாத.
முத வெளியில போங்கன்னு சொன்னேன். இனிமேல் என் முகத்திலே நீங்க முழிக்க கூடாது.
அப்படி மட்டும் சொல்லாத, அப்படி மட்டும் சொல்லாத. ஏன் உனக்கே நல்லா தெரியும், இத்தனை வருஷத்துல உன் முகத்தை கூட நான் ஏன் எடுத்து பார்க்க மாட்டேன்.
அதனால தானே நம்பி வீட்டுக்குள்ள விட்டேன்.
அதான் சொல்றேனே, உன் மேலுள்ள ஆசை, காதலு, பாசம், இன்னொன்னு வயசு. புரிஞ்சுக்க ஏதோ என்ன அறியாம நானும் மனுஷன் தானே, ஏதோ உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். ப்ளீஸ் ஐயா, என் நிலைமைய புரிஞ்சுக்க.
ஏன் இத பெரியவங்க கிட்ட சொல்லி மறுபடி கல்யாணம் பண்ணணும் உங்களுக்கு தெரியாது? காதல சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்ல, ஆனா இது பண்ணதுக்கு மட்டும் உங்களுக்கு தைரியம் எங்க இருந்து வந்தது?
அதான் எனக்கு தெரியல. சாரி சாரி சாரி, ப்ளீஸ் யாருக்கிட்டையும் சொல்லிடாத ஐயா.
சரி வெளியில போங்க, வெளியில போங்கன்னு சொன்னேன்.
இல்ல என்ன மன்னிச்சுட்டேன்னு சொல்லு, நான் போறேன்.
ஐயோ, என் பக்கத்துல வராதீங்க, நீங்க தள்ளி போங்க. நீங்க என் பக்கத்துல வந்தாலே எனக்கு இனிமே இந்த பயம் தானே வரும்.
ஐயோ ஐயோ, சாரி. இங்க பாரு, சத்தியமா சொல்றேன், இது மாதிரி தப்பு பண்ணவே மாட்டேன். உன் மனசு நோகும்படி நடந்துகிட்டல, சாரி சாரி, என்ன மன்னிச்சிரியல்.
சரி, நீங்க வெளியில போங்க, என் பக்கத்துல வராதீங்க, எனக்கு பயமா இருக்கு. போங்க போங்க
போறேன் போறேன், சாரி.
போங்க.
யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்ல?
சொல்ல மாட்டேன், போங்க.
என் மானமே போயிரும். தயவு செய்து யாருக்கிட்டையும் சொல்லிடாத ப்ளீஸ்.
சரி, வெளியில போங்க.
என்னடா வேலை பண்ணிச்சிருக்க? அது ஐயோ, மானம் போச்சு. ஆமா ஆமா, எனக்கு இயல பிடிச்சிருக்கு, வாழணும்னு ஆசைப்பட்டேன், அதை தப்பா நடந்துக்கிட்டேன். எனக்கும் இயற்கும் சீக்கிரம் கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுங்க.
சம்மந்தி! மைனியா இருந்த நாம சம்மந்தி ஆயிட்டோம். சம்மந்தி சம்மந்தி சம்மந்தி.
ஐயோ
மைனி, என் மோகன் பண்ண வேலையை பாத்தீங்களா?
அம்மா, வெளியில சொல்லாதீங்க, வெக்க கேடு.
ஏ, அவனுக்கு இயலு மேல கொல்ல பாசம். ஆனா அது சொல்ல தெரியல. பயம் உள்ளக்கு இன்னைக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, அதை எக்கு தப்பா சொல்லி போட்டான். இவ்வளவுதான் விஷயம். மைனி, சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணிருந்த மைனி. ஆமா, இனியா இருக்க மாட்டான், வேலை பாத்துருவான். ஐ, எங்க அக்காவுக்கு கல்யாணமே. எம்மா, அக்காவுக்கு கல்யாணமா? ஆமாடி, உங்க அக்காவுக்கு கல்யாணம் தான். இன்னும் ஒரே மாசத்துக்குள்ள கல்யாணம். ஐ, அக்காவுக்கு கல்யாணம். ஐயோ ஐயோ, அப்பா, இத சொல்ல மாட்டான் தானே இவ்வளவு நாள் ஏங்கிட்டு இருந்தான். மாப்பிள வாயால சொல்லணும் தானே இத்தனை நாம காத்துட்டு இருந்தோம். சம்மந்தி மாப்பிள்ளையே சீக்கிரம் கல்யாணத்தை வைக்க சொல்லிட்டாரு. இனி நாளெல்லாம் கடத்தக்கூடாது. வாங்க வேலையை பார்க்க போவோம். ஆமா சம்மந்தி, சீக்கிரம் வாங்க. பண்ணதெல்லாம் பண்ணிட்டு அசால்ட்டாவா வெளியில வர. ஐயோ, இவ வேற. ஐயோ அக்கா, ஏன் மானத்தை வாங்குற?
அதானே, எல்லாரும் இசை மாதிரி இருக்க முடியுமா?
கொன்னுருவேன்.
நாமளும் இப்படி பண்ணா நமக்கும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கல்ல.
அம்மா,
இப்படிலாம் நடக்கவே கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதான் உனக்கு என்ன பிடிக்கும் நடி போற என்ன?
அத்தானுக்கு காதுல சொல்ல தெரியல, அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. அதான் நீங்க 1000 வாட்டி சொல்லியாச்சே. இனிமேல்லாம் கேட்டாவது பண்ணுனீங்க.
ஏன் தங்க அழுத? எப்பெல்லாம் உங்க அம்மா கொஞ்சம் பாத்தீங்களா?
நானும் உன்னை இப்படி பண்ணுனா எங்க அம்மா உன்னை கொஞ்சுவாங்களே.
மகிழத்தா
அத்தான்
போங்க.
டேய் முடியலடா, நிப்பாட்டுடா. அவன் கிடக்கா நம்மளும். ஏமா ஒரே பந்தல்ல ரெண்டு கல்யாணத்தை முடிச்சிருங்கம்மா, செலவாது மிச்சமாகும். இங்கோட்ட அடுத்த ரூட்டு போட்டுட்டான். ஆமா அவன் போய் சொல்றான்.
ஆமாமா, இல்லைங்க தெரிஞ்சிருக்காது பாருங்க.
சரி வா, மொட்டை மாடிக்கு போலாம்.
சப்பா முடியல.
இந்த தாவாணின்னு ஒண்ணு இருக்கு, அது போடுற பழக்கமே உனக்கு இல்லல்ல. முத இரு உன்னைய போடாவா?
வாடா. நான் இந்த Dress போட்டா உனக்கு என்னடா?
அப்படியா?
ஏன் தங்க அழுதுகிட்டே இருக்க? அம்மா அம்மா, இன்னும் பச்சை புள்ளையாவே இருக்காளே. எதுக்கு அம்மா அம்மான்னு இருக்க? பெரியத்தா இல்ல, பெரியத்தா இல்ல. உங்க அண்ணன் புராணம் தான் எங்க அக்கா சொல்ல போறா, கேளுங்க. என்னம்மா? ஐயோ சம்மந்தி அதையும் போட்டு கேட்டுட்டு அடக்கிய. இல்ல இருங்க. என்ன தங்க? அக்கா மானத்தை வாங்காத, உள்ள போ. இங்க எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், நீ ஒப்பாரி வச்சுதான் சொல்லணுமாக்கோ. அம்மா அம்மா பெரியத்தா இல்ல. ஐயோ சரி டி, அது எல்லாருக்கும் தெரியும், நீ உள்ள போ. இல்லம்மா பெரியத்தா இருக்காங்கல்ல. சரி நீங்க போங்க, அவ தான் சொல்லிக்கிட்டு இருக்கால, போங்க. ஐயோ அக்கா அக்கா, இவளுக்கு பயந்துதான் அத்தா இத்தனை நாள் காதல் சொல்லாம இருந்திருக்காங்க. அவ சொல்லாம இருந்தது அத்தான் தப்பு இல்ல, இவ தான் சொல்ல விட்டுருக்க மாட்டா. கரெக்டா சொன்னடி, அத்தான் காதல சொல்லாம இருப்பவ இதே மாதிரிதான் ஒப்பாரி வச்சிருந்திருப்பா. அதான் அத்தான் அலறி அடிச்சு அலறி அடிச்சு ஓடி இருப்பாவ. இன்னைக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, அதான் சொல்லிட்டாவ. இப்பவுமே இவ்வளவு கத்து கத்துறால அத்தான் எப்படி சொல்லிருப்பா யோசித்து பாரு. பச்சை புள்ளையாவே இருக்காள, என்ன ராமட்டி? ஐயோ என் தங்கமே, என் தங்கம். அவ பண்ண வேலைக்கு தங்கம்னு கொஞ்சிறவ. பெரியத்தா பெரியத்தா. சரி சரி, அவனுக்கு அடி கொடுத்துருவோண்ணே. அம்மா எனக்கு பெரியத்தா வேண்டாம், பெரியத்தா வேண்டாமா. பாதத்தி தலையில இடிய போடுறாளே, என்னன்னு கேப்போம். அப்பல சொல்லக்கூடாம, கல்யாணத்தை அடுத்த வாரம் வச்சிருக்கு, கல்யாணத்தை முடிச்ச உடனே உனக்கும் பெரியத்தனுக்கு அடுத்த வாரம் கல்யாணத்தை வச்சிருக்கு, உள்ள போ. நீ கும்பிட்டதுக்கெல்லாம் விடிக்கால வந்தாச்சு, உள்ள போ. நான் ஒண்ணும் பெரியத்தனெல்லாம் கட்ட மாட்டேன். பெரியத்தா என்ன தெரியுமா பண்ணுனாங்க? அதான் தெரியுமே உங்களுக்கு, தெரியாததை நான் சொல்றேன் கேளுங்க. அத்தி நாம கிளம்பிடுவோம். நான் கேப்பேன், நீ சொல்லுக்கா. ஓடல வாயில கொண்டு அடிச்சிருவேன். ஓடடி. அதனால ஒண்ணு இல்லம்மா, நான் கேட்டுட்டு போறேனே. ஓடி சொல்லிட்டேன். எங்களுக்கா தெரியாது, இதெல்லாம் சொல்ல வேண்டாம். இல்லத்தா அத்தா இல்ல அத்தா. என்ன என்ன இவ மானத்தை வாங்கிடுவா, நம்ம போறதுதான் நல்லது. அம்மா அம்மா, அம்மாக்கு கல்யாண வேலை இருக்குது, எனக்கு கொஞ்சம் கல்யாண வேலை இருக்குது, நானும் போயிட்டா. என்னம்மா?
நான் சொல்ல வரது யாருமே காது கொடுத்து கேட்கல. அதே கடவுள் கேட்டுட்டாருமா, நாங்க வரட்டுமா?
எல்லாரும் என்ன நினைச்சிருப்பாங்க என்னைய? ஐயோ வில்லி வரால,
வலே கில்லாடித்தான் நீங்க. ஈஸியா கல்யாணத்தை முடிச்சிட்டியா?
ஓடிடு, தொலைச்சிட தொலைச்சு
இந்த பெருசுகள்லாம் சேர்ந்து நமக்கு இப்போதைக்கு கல்யாணத்தை முடிக்காது, இப்படி ஏதாவது ஒரு காரியத்துல இறங்குனாதான் கல்யாண பேச்செல்லாம் எடுப்பாவன்னு மாஸ்டர் பிளான் போட்டிருக்கிய பாத்தீங்களா தான்? நீங்க பழைய கில்லாடித்தான். வருங்கால சந்ததிகளுக்கெல்லாம் நீங்க ஒரு முன் உதாரணம் தான், முன் உதாரணம்.
போட்டுதானே. ரொம்ப நன்றி, கிளம்பு.
அது எப்படித்தான் போக முடியும்? அது எப்படித்தான் இப்படி ஒரு சூப்பரான ஐடியா உங்களுக்கு கிடைச்சது?
வெறுப்பேத்தாத போ. நானே உங்க அக்கா அழுதுட்டு இருக்காளேன்ட்டு மனசு வச்சு போய் உட்காந்துருக்கேன்.
உங்களுக்கு மனசு வலிச்சது.
ஆமா
நான் உங்களுக்கு டைரக்டா 60ஆம் கல்யாணம் தான் நடக்கும்னு நினைச்சேன். பரவாயில்ல, 30வது கல்யாணமே நடந்துட்டேன்.
சரி, நான் உங்க அக்கா கிட்ட சாரி கேட்டா அவ அழுறா. நீ போய் எனக்கு போய் சாரி கேள. சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டே இருக்கா.
அவ ஆள் தான் எங்க வீட்டுல மூத்தவ, ஆனா அவ தான் எங்க வீட்டுல சின்ன பிள்ளை.
அதான் தெரியல, அப்பமே வச்சு பச்சை பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்கா. இதுல வேற என் மானத்தை வேற வாங்கிட்டா. ஆமா, நீங்க எல்லாம் இப்படி கரெக்டா வந்தீங்க எல்லாரும்?
அதான் ஊருக்கே தெரியுமா தான்?
ஊருக்கேவா?
ஆமாத்தான், அதான் அவ சொன்னால ஊரை கூட்டிடுவேன் ஊரை கூட்டிடுவேன் போயிருங்கன்னு சொன்னால. உங்களுக்கு தான் கேட்கல, ஊருக்கே கேட்டுட்டு தான்.
ஐயோ ஐயோ, ஊருக்கே கேட்டுச்சா?
ஆமாத்தான்.
ஐயோ ஐயோ, நான் இவன் எப்படி தெருவுல தலை காட்ட போறேன்?
இன்னும் ஒண்ணும் பண்ண முடியாது. கல்யாணம் முடிஞ்சிட்டு ஜோடியா போங்க, சரி சமமா ஆயிரும்.
நீ காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் தானே படிக்க?
ஆமா.
பிஞ்சில படுத்துது, ஓடி.
அது ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு வந்தேன்.
இங்க பாரு, உங்க அக்கா அழுதுகிட்டே இருக்கா. நான் சொன்னேன்னு மன்னிப்பு கேள.
இந்தாதான் ரூம்ல இருக்கா, போய் மன்னிப்பு கேளுங்க.
மறுபடியுமா?
மறுபடியும் அதே வேலை பார்க்க புரியல.
இல்லையா,
அவ ரூம்ல அவ தான் இருப்பா, வீட்டுல யாரும் இல்ல. போய் மன்னிப்பு கேளுங்க போங்க. அவ கால்ல விழுந்து கதறுங்க. இல்ல கல்யாணத்தன்னைக்கு கூட கல்யாணத்தை நிப்பாட்டி வா, பாத்துக்கிடுங்க.
கல்யாணத்தை நிப்பாட்டி வாழ. நான் இப்பவுமே மன்னிப்பு கேட்க போயிட்டேன்.
இப்ப அலறி அடிச்சு ஓடுவா பாரு. ஐயோ அத்தாவளை பத்தி தெரியாம போச்சே உங்களுக்கு. என்ன ஒரு சவுண்டையும் காணோம். அலறி அடிச்சு ஓடுவான்னு பார்த்தேன். என்ன ஒரு சவுண்டையும் காணோம். ஏக்கா ஏக்கா, நான் பிஸியா இருக்கேன் டி. அம்மா அம்மா.
என்னையவா கோத்து விடலான்னு பார்த்தா?
அப்ப எதுக்கு நீங்க வந்து பச்சை பிள்ளை மாதிரி அப்படின்னு அழுத? நாம தான் பச்சை பிள்ளையா இருந்திருக்கோம்மா.
ஆமா, இப்ப அந்த நவீன் பையன் உன்கிட்ட வாலாட்டுமா?
வாழட்ட மாட்டான், பேசுவான்.
பேசுவானா?
ஆமா.
உனக்கெல்லாம் அவன்கிட்ட என்ன பேச்சு?
ஒரே காலேஜ்.
ஒரே காலேஜ்னா பையன்கிட்ட பேசுவியா? நீ பொம்பளை பிள்ளை தானே?
ஏன் பொம்பளை பிள்ளைனா கூட படிக்கிற பையன்கிட்ட பேசக்கூடாது இருக்குதா?
அவன்கிட்ட எல்லாம் உனக்கு எப்படி பேச்சு?
அடி பார்த்தா நீ ஆம்பளை தான், நீ எதுக்கு என்கிட்ட பேசிட்டு இருக்க?
நான் பேசுறதும் அந்த நவீன் பேசுறதும் ஒண்ணா?
எனக்கு ரெண்டு பேரும் ஒண்ணுதான். சொல்லப்போனா எனக்கு எல்லாருமே ஒண்ணுதான். எனக்கு ஸ்பெஷல்னு யாருமே கிடையாது.
ஓ, ஸ்பெஷல் யாருமே கிடையாது. அவனும் நானும் ஒண்ணுதான்.
ஆமா, நீயும் அவனும் எல்லாரும் எனக்கு ஒண்ணுதான்.
அவனும் நானும் உனக்கு ஒண்ணு.
நீங்க என்னமோ பெரிய ஸ்பெஷல் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஸ்பெஷலா தான் இருக்கணும், புரியுதா?
அதெல்லாம் ஸ்பெஷலெல்லாம் நினைக்க முடியாது.
நினைக்கணும். என்ன ஸ்பெஷலா தான் நீ நினைக்கணும். நினைக்க வைப்ப.
அது நடக்காது.
புடிச்சு காட்டுற.
என்னத்த?
உன் மனச ஸ்பெஷல் இடத்த புடிச்சு காட்டுற.
அதெல்லாம் இப்போதைக்கு நடக்காது.
நடத்தி காட்டுற.
பாப்போம் பாப்போம். இப்பவும் சொல்றேன், நீங்களும் நவீனும் எனக்கு ஒண்ணுதான். இல்ல இல்ல, கிளாஸ்ல இருக்க எல்லாரும் எனக்கு ஒண்ணுதான். அதே மாதிரி நீங்களும் அப்படிதான். அத்தை பையனா ஸ்பெஷல் ஆயிருவீங்களா?
ஸ்பெஷல் தான். இப்ப பாரு, இப்படி ஏற்கனவே பேசிட்டு இருந்தோம் மூஞ்சில அடிச்சிருவேன்.
அடிப்பீங்க அடிப்பீங்க. எங்க அடிங்க பாப்போம்.
அடிக்க கூடாதுன்னா அடிக்கல.
என்ன சார்? ஆத்தி, அம்மா.
ஐயோ அத்தை.
நான் பயப்படலாம், நீங்க எதுக்கு பயப்படுறீங்க?
தெரியலையே, பயம் வருதே. நான் நவுண்டுறேன். நம்மள தப்பா நினைச்சிருப்பாங்களோ?
தப்பானா?
பக்கத்துல பக்கத்துல நின்னு பேசிட்டு இருந்தோமே, தப்பா நினைச்சிருப்பாங்களோ?
அத்தி, அதான் அம்மா மறைச்சிட்டு நிக்காங்களோ? அம்மா! உள்ள உனக்கு வேலை சொல்லி இல்ல?
கன்ஃபார்மா தப்பா தான் நினைச்சிருக்காங்க.
நீதானே எப்போதும் எந்தன் கண்களில் வாழ்கின்றாய். அழுகின்றேன் இப்போது, நீ என் கண்ணீராகின்றாய். நீ இல்லை நிலவில்லை, நிழல் கூட துணையில்லை. நீ இல்லை நிலவில்லை, நிழல் கூட துணையில்லை.
என்ன சார்? என் சம்மந்தி பிள்ளைல இவன் ஒரு குணம் கட்டவன். இவனுக்கெல்லாம் என் பிள்ளைய கட்டி கொடுக்க முடியாது. இவங்க ரெண்டு பேரையும் பழக விடப்படாது. இது லைக் படாது. ஆரம்பத்திலே கிள்ளி எறிய வேண்டியதான். ஐயோ சும்மா இருங்க, போங்க.
நிஜமா தான் சொல்றேன்.
ஐயோ சும்மா இருங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அடுத்த மாசமே நம்ம கல்யாணம் வச்சிடணும்.
அது எப்படி முடியும்?
அதெல்லாம் முடியும். அம்மா கிட்ட நான் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன், அடுத்த மாசமே வச்சாகணும்னு.
அத்தை என்ன சொன்னாங்க?
கையோட வச்சிருண்டாட்டாங்க. ஒரே பந்தல்ல வைக்கலாம், அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஒரே பந்தல்ல வைக்க கூடாதான். அதனாலதான் இந்த மாசம் விமலுக்கு, அடுத்த மாசம் நமக்கு. உனக்கு சந்தோஷம் தானே?
இல்ல.
இல்லையா?
பின்ன இப்படி கேட்டா எனக்கும் இந்த மாசத்தோட காலேஜ் முடிஞ்சிடும். அடுத்து
அப்போ யாரும் ரெடியா தான் இருக்கீங்க.
இங்க பாரு, கல்யாணம் முடிஞ்சா மும்பைக்கு போயிருவோம்.
ஏன்தா?
அங்கதான் ஜாப் நல்லா இருக்குது. இங்க அண்ணன் எல்லாரும் இருப்பாங்க, கொஞ்சம் ஃப்ரீயாவும் இருக்க முடியாது. அதான் மும்பைக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டேன். கல்யாணம் பண்ணிட்டு நேரா மும்பையில போய் செட்டில் ஆகிறோம்.
ஐயோ, எல்லாரையும் விட்டுட்டு அங்கேயா?
நல்லா இருக்கும். 6 மாசத்துக்கு ஒருத்தருக்கு வந்தா போதும். எனக்கு உன் கூடயே தான் இருக்கணும். இங்க விமலு, அண்ணி, அப்புறம் என் தம்பி, அம்மா, அப்பா எல்லாரும் இங்கதான் இருப்பாங்க. நம்மளும் எங்க இருக்க, மும்பையில போய் சூப்பரா பண்ணலாம்.
சரி. அங்க என்ன யாரு பாத்துக்குவா?
ஏன் நான் இல்ல?
போங்க.
இதே மாதிரி அங்கேயே ஜாலியா ஃப்ரீயா இருக்கலாம். இங்க இருக்க முடியாது, ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
அம்மா, என்னை பார்த்தாலே சண்டை போட்டுட்டே இருப்பீங்க. எப்படி உங்களுக்கு என்ன பிடிச்சது?
சண்டை போட்டேனா? சும்மா வாயில சண்டை போடும், மனசுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு சின்ன பிள்ளைல எனக்கு பிடிக்கும். அழகா கியூட்டா பொம்மை மாதிரி சுத்திட்டு இருப்பிய, யாருக்கு தான் பிடிக்காது? எனக்கு அப்பவுமே உன்னை ரொம்ப பிடிக்கும். என்ன உன் வாயும் உன் கொள்கையும் தான் கொஞ்சம் எரிச்சலா இருந்தது.
அப்படி சொல்லாதீங்க.
என்ன தற்பெருமை அதெல்லாம் எங்கிட்டி போச்சுதே.
உங்க காதலுக்கு டேசார்னு அடைஞ்சிட்டு இப்படியே இருந்தா
இப்படியே இருந்தா
அத்தை வந்து என்ன நினைப்பாங்க? நான் போறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம், இங்கே இரு. பார்த்தா என்ன நினைப்பாங்க? அடுத்த மாசம் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, ஒண்ணு உட்காந்துருக்காங்கன்னு நினைப்பாங்க.
அப்ப நான் கீழே உட்காந்துருக்கேனே.
வேண்டாம் வேண்டாம், என் மடியிலே உட்காரு.
ஐயோ அத்தா யாராவது வந்துருவாங்க, நான் கீழே உட்காந்துருக்கேன்.
சொன்ன கேளுடு, இதுல இரு.
ஐயோ என்னங்க அகில் வந்திருக்கான்.
இவன் எதுக்கு கோவத்துல வந்துட்டு போறான்?
ஏதாவது தப்பா நினைச்சிருப்பாங்களோ?
சே இவன் அப்படிலாம் நினைக்க மாட்டான். ஏதோ கோபம் வந்துட்டு போறான், என்னன்னு தெரியல. உங்க அம்மா எதுவும் சொன்னாங்களா?
தெரியலையே. ஏன்
உங்க அம்மாவுக்கும் இவனுக்கும் ஏக போத்தோம், என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
எங்க அம்மாக்கும் அகிலுக்கும் ஒத்தே போக மாட்டேங்குது. ஏன்
தெரியல. என் வரைக்கும் உங்க அம்மா தான் ஏதாச்சும் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதான் கோபம் வந்துட்டு போறான்.
நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருக்காதே.
சே சே, ஆனா அதெல்லாம் நினைக்கவே மாட்டான்.
அடுத்து யாராவது வரதுக்குள்ள நான் கிளம்புறேன்.
இரு, எங்க போற?
இனி யாராவது பாத்துட்டு போறாங்க, நான் போறேன்.
அதெல்லாம் ஒருத்தர் பார்க்க மாட்டாங்க. இரு, எங்க வீட்டுல யாருமே இல்ல, அம்மா கல்யாணம் வேலையை பார்க்க போயிட்டாங்க.
பெரியத்தா
அவன் இங்க இருந்து வீட்டுக்கு வருவான், இனி உங்க வீட்டுல தஞ்சன்னு இருப்பான். இவன் வந்துட்டு போயிட்டான், இனி எங்க வீட்டுல யாரும் வர போறா? நீயும் நானும் மட்டும்தான்.
அப்படியா?
ஆமா. சரி, கல்யாணத்துக்கு ஏதாவது பிளான் பண்ணலாமா? கல்யாணம் பண்ணி எங்கெல்லாம் போலாம்?
கோவா?
நான் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய வாட்டி போயிட்டு வந்துட்டேனே.
எனக்கு கோவாவே தெரியாது. போங்க, எனக்கு அங்கதான் போகணும்.
அங்க வேற கடற்கரை தான் இருக்கும், அங்கெல்லாம் ரொமான்ஸே வராது. வேற எங்கேயாவது போவோம்.
ரொமான்ஸே வராதா?
அது அப்படிதான். வேற ஏதாவது சொல்லு.
தெரியலையே.
சரி, மும்பை பக்கத்துல மகாபலிஷ்வரம் சொல்லி ஒரு இடம் இருக்குது, அங்க போலாம். அங்க சூப்பரா இருக்கும். மே மாசம் கூட அப்படி குளிர் வாட்டி வதக்கும். அங்க போலாம், சூப்பர் பிளேஸ். எனக்கு எத்தனை வாட்டி போனாலும் அது பிடிக்கும். அங்க போலாம்.
சரி.
கண்ணை வளைத்து அலை நாளாய் மறைத்து என்னை என் புத்துக்குள்ளே ஒழித்துக் கொண்டேன். மழை நின்றும் பெண் எழவே என்ன செய்தாமல் நினைவே இல்லை. மாலை போல் என்னை அள்ளி தழுவி கொண்டார், மார்போடு ஏவப்பட்டு நழுவி கொண்டார்.
எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
அதான் என்கிட்ட சண்டை போட்டுட்டே இருந்தீங்களாங்கோ.
அதான் சொல்றேனே, அது அன்பை எப்படி சொல்லணும்னு தெரியாம தான் அப்படி சண்டை போட்டேனே. சரி, உனக்கு எப்ப வந்து என்ன பிடிக்க ஆரம்பிச்சது?
பிடிக்கும். நான் தான் முறை செய்வேன்னு அடம் பிடிச்சிங்களே, அப்ப தான் பிடிக்கும்.
அப்ப எனக்கு சத்தியமா தெரியாது. பெரிய என்ன செஞ்சா நம்மளும் செய்யணும் அப்படிதான் நினைச்சு செஞ்சேன். சத்தியமா அதுக்கு எனக்கு அர்த்தமே தெரியாது தெரியுமா? ஐயோ, அதை நினைச்சு பார்த்தா இப்போ சிரிப்பா இருக்கு. சின்ன பையன் மாதிரி அடம் பிடிச்சேன் தெரியுமா?
எனக்கு அப்பவுமே பிடிக்கும். உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு அப்பவுமே எனக்கு தெரியும்.
அது உண்மைதான். எனக்கு அப்பவுமே உன்னை ரொம்ப பிடிக்கும். நான் மும்பையில இருக்கும் போதெல்லாம் உன்னை நினைச்சு பார்ப்பேன். எப்பண்டா உன்னை பார்க்கணும்னு ஆசையா இருக்கும்.
ஆனா அங்கிருந்து வந்த உடனே என்ன சண்டை எடுத்துருவீங்க, அப்படிதானே?
வீட்டுக்குள்ள வந்த உடனே சண்டை எடுத்துருவேனே. உன் சிரிப்பு அழகா இருக்கு.
ஒன்னும் இல்ல,
நிஜமாதான் உன் சிரிப்பு ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு உன்கிட்ட பிடிச்சது உன் கண்ணு, உன் சிரிப்பு, உன் துருத்துன்னு பேச்சு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ பெண்களே கொஞ்சம் வித்தியாசமானவா, நல்ல குணம் இருக்கும். அதே நேரத்துல நல்ல வாய் துருத்துன்னு பேசுவ. என்ன தெரியல, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது.
எனக்கும் தான். நீங்க மும்பைக்கு போறேன்னு சொன்னா என்னால தாங்கிக்கவே முடியாது. ஒவ்வொரு நாளையும் நான் எண்ணிக்கிட்டே இருப்பேன் தெரியுமா? எப்போ வருவீங்க, எப்போ லீவு நாள் வரும், எப்போ தீபாவளி வரும்னு எண்ணிக்கிட்டே இருப்பேன்.
அப்படியா? என்கிட்ட அப்பவே சொல்லிருக்கலாம்ல.
அது காதல்னு எனக்கு தெரியாதே. அன்னைக்கு நீங்க சொன்னீங்களே, எனக்குன்னு ஒருத்தி அழகா இருக்கா, மும்பையில இருக்கா, அப்படி இப்படின்னு சொன்னீங்களே, அப்பதான் எனக்கு புரிஞ்சுது உங்க மேல இருக்கிறது பொறாம இல்ல காதல்னு. அன்னைக்கு எனக்கு வந்தது பாருங்க கோவம். அப்பவுமே உங்க காத்த கடிச்சு என் மனசு ஃபுல்லா நீங்க தான் இருக்கீங்க, வேற எவ்வளவாவது நினைச்சு பாத்தீங்கன்னா அவ்வளவுதானே சொல்லணும்னு நினைச்சேன்.
எனக்கும் அன்னைக்கு அப்படித்தாண்டி இருந்தது. அதுலயும் அன்னைக்கு ஒருத்தனை ஸ்டேஷன்ல வச்சு நீ பேசுனிய. நீ அவன் கிட்ட பேச பேச எனக்கு என்ன கோவம் வந்து தெரியுமா? அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, உன் மேல இருக்கிறது கோவம் இல்ல காதல்னு. உன்னை யாருக்குமே விட்டு கொடுக்க கூடாதுன்னு புரிஞ்சுது. விட்டு கொடுத்தா நான் வாழ்ந்துக்கிட மாட்டேன்னு புரிஞ்சுது. உன் மேல எவ்வளவு காதலும் பைத்தியமா இருக்கேன்னு அப்பதான் புரிஞ்சுது. நீ இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு அப்பதான் புரிஞ்சுது தெரியுமா? எதுக்கப்புறம் காலத்தை கடத்தக்கூடாது. இனி என்ன இருந்தாலும் அவ எவ்வளவு வாய் பேசினாலும் அவகிட்ட சொல்லிட வேண்டியதான்னு சொல்லிட்டேன். I love you D. ஏ, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், எங்க கண்ணை கண்டுட்டு இருக்க?
என்ன?
அப்போ இவன் நான் சொன்னதை நீ காது கொடுத்து கேட்கவே இல்லையா?
அதே அதே
அதான் சொல்றேன், அன்னைக்கு ஸ்டேஷன்ல சும்மா யார்கிட்டயோ பேசுனியா, அது நிஜம் நம்பிக்கிட்டு எனக்கு என்ன கோவம் வந்துட்டு தெரியுமா?
ஏ, என்னாச்சுது?
கிஸ் பண்ணாதீங்க, அது வேண்டாம் வேண்டாம்.
உனக்கு என்ன ஆச்சுது? ஏன்? ஏ, நமக்கு அடுத்த மாசம் கல்யாணம் டி, பேசிலாம் முடிச்சிட்டாங்க. இப்ப என்ன இதெல்லாம் வேண்டாங்கிற?
எனக்கு அவன் ஞாபகம் வரக்கூடாது, எனக்கு அவன் ஞாபகம் வரக்கூடாது, எனக்கு அவன் ஞாபகம் வரக்கூடாது, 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 வரக்கூடாது.
என்னடி இப்படி பயப்படுற? என்ன இது பயப்பட வேண்டிய விஷயமா? ஏன் இப்படி பயப்படுற?
இல்ல, இப்ப எனக்கு பயம் வராது, இப்ப கொடுக்கலாம். இப்ப எனக்கு பயம் வராது, இப்ப கொடுங்க.
என்னாச்சு உனக்கு?
இல்ல, இப்ப கொடுங்க, நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன்.
ம்.